ஆனால் திருநாள் கூட நினைக்கலாம் என்னை பத்தி கொஞ்சம் மதவெறி குறித்த ஒருபோதும் எனக்கு மதவெறி இல்லை எப்படி என்னுடைய தமிழ் மொழி பற்றி கூடாது என்று எனக்கு சொல்லுகிறதோ எப்படி நான் என்னுடைய தாயின் மீது வைத்திருக்கிற அன்பு பிறர் தாய்மார்களை படித்து பேசக்கூடாது என்பதை என்னுடைய உள்ளத்தில் ஆழமாக பதிக்கிறதோ அதை போலவே என்னுடைய இந்து மதத்தினுடைய தெய்வீகத்தின் மீது எனக்கு இருக்கின்ற நம்பிக்கை பிற மதங்களை ஒருபோதும் இழித்தும் பழித்தும் பேசக்கூடாது என்பதை எனக்கு திரும்ப திரும்ப தூக்கத்திலும் சொல்லிக்கொண்டே திரு ஏனையா உங்களை மதவாதிகள் என்று பலரும் நினைக்கிறார்கள் என்கின்ற கேள்வி உங்கள் மனதிலே கூடும் நான் ஒன்றை சொல்கிறேன் நான் மதங்களுக்கு எதிரானவன் அல்ல ஆனால் ஒருபோதும் மதமாற்றங்களை ஒத்துக்கொள்ள மாட்டேன் ஏன் என்று சொன்னால் என்னுடைய மதத்தில் இருந்து ஒரு மதமாற்றப்படுகிறான் என்று சொன்னால் அவனாக மாறினால் பரவாயில்லை அது அவனுடைய சுதந்திரம் ஆனால் ஒரு மதத்தை காட்டிலும் இன்னொரு மதம் பெரிது என்று சொல்வதே மதங்களை ஒரு போராட்ட குணத்தை தான் வளர்க்குமே தவிர ஒரு இணக்கத்தை ஒரு பாசத்தை ஒரு ஒற்றுமையை உழுவதும் பழக்க இறைவன் ஒருவன் தான் எப்படி நதிகள் பலமானாலும் அவை சென்று சேருகின்ற இடம் கடலாக இருக்கிறதோ அந்த பரம்பு விருந்த கடலை போன்றதுதான் தெய்வம் யாருக்கு யாரை எப்படி வழிபட வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அப்படி வழிபடுகின்ற உரிமையை உலகத்தில் தந்திருக்கின்ற ஒரே மண் நம்முடைய பாரத மண் என்பதை மறந்திருக்க வேண்டும் உலகம் முழுவதும் யூதர்கள் அடித்துக் கொள்ளப்பட்டார்கள் துரத்தி அறிக்கப்பட்டார்கள் கொடுமைக்கு ஒரே ஒரு நாட்டிலே மட்டும்தான் யூதர்கள் தொல்லைப்படுத்தப்படாத ஒரு நாடு உண்டு என்று சொன்னால் அது பாரத தேசம் மட்டும்தான் இது எப்படி சாத்தியமாகியது இதெல்லாம் தான் மோடி அவர்கள் ஐநா சபையில் சொன்னார்களே கேள்வீர் என்கின்ற கண்ணியம் பூங்கின்ற நானுடைய வரிகள் தான் இந்த தேசத்தினுடைய உயர்ந்த பண்பாட்டை உலகிற்கு தமிழனுடைய அந்த விருந்தோம்பல் பண்பை உலகம் எப்பொழுது புரிந்து கொள்ளது என்று சொன்னால் அந்த வரிகள் ஐநா சபையை உறக்கச் சொல்லிய போதுதான் ஒரு இப்படியும் ஒரு புலவன் இத்தனை நூற்றாண்டுகளுக்கு முன்பாக வாழ்ந்திருக்கிறானா என்று உலகமே முயன்றுந்து போனார் அதில் இருந்து என்ன புரிகிறது என்று சொன்னால் நம்முடைய பெருமைகளை நமக்குள்ளாக வைத்துக் கொள்ளாமல் உலகம் முழுவதுக்கும் எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதுதான்